Saravana Perumal, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது மத்திய அரசு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய போராட்டம் அல்லது இப்போ டாக்டர் பேசினதுடைய சாராம்சம்.
அதாவது அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழ்நாடை வந்து வஞ்சிக்க வேண்டிய அவசியம் மத்திய அரசுக்கும் கிடையாது. இதற்கு முன்னபா முன்பாக இருந்த காங்கிரஸை சார்ந்த ஆட்சியாளர்களும் வந்து வந்து வஞ்சிக்கவில்லை என்று தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வஞ்சிக்கவில்லைன்றதுக்கு உதாரணம் என்ன சொன்ன பார்த்தீங்கன்னா, நான் லைவாக பார்த்த டேட்டா ஐயாயிரம் ரூபாய் வந்து இந்திரா காந்தி அம்மா அம்மையார் பீரியடில் கொடுத்தாங்க. யாருக்கு? இந்த பாதசாரி வியாபாரிகளுக்கு. ஸோ அந்த பாதசாரி வியாபாரிகளுக்கு அப்பயே ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் யாருக்கு போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதை தான் வந்து நாகராஜ் ஐயா அவர்கள் வந்து கே கேள்வியை எழுப்பினார். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் நான் பேரெல்லாம் பதிவு பண்ண மாட்டேன். ஆனால் வந்து நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டால், முந்நூறு கோடி ரூபாய் ஒரு பேங்க்கு, நேஷ்னலைஸ்டு பேங்க்குக்கு ஒதுக்கப்பட்டது நம்ம வட மாவட்டங்களுக்காக, குறிப்பாக த தமிழ்நாட்டில் இருக்க வட மாவட்டங்களுக்காக. அந்த முந்நூறு கோடி ரூபாயில் என்ன பண்ணுறாங்கன்னா, அதெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் இந்த பாதசாரி வியாபாரிகளை டெவலப் பண்ண இந்திரா காந்தி அம்மையார் பீரியடில் கொடு கொடுத்தாங்க. ஆனால் வந்து அதை கலெக்ஷன் பண்ண முடியாது, மேன் பவர் இல்லை, இந்த மாதிரி நிறைய காரணங்களை காமிச்சு ஒரு பெரிய குடும்பத்துக்கு வந்து அந்த முந்நூறு கோடி ரூபாய் வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அது வந்து இல்லை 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 நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
அதுக்கே இவ்வளவு நாள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்.
நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை நான் வந்து பகிர வேண்டிய அவசியம் இருக்குது. இதை இல்லை இல்லை குற்றச்சாட்டு, அதாவது குற்றச்சாட்டு நான் இது இதை தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
குற்றச்சாட்டுகளை மட்டும் நம்ம வைக்கணும், ஆதாரங்கள் எழுப்பும் பொழுது நாங்க வந்து இதெல்லாம்
இப்போ குற்றச்சாட்டு வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து லால் பகதூர் சாஸ்திரியினுடைய நெருங்கிய அவரோட செக்ரட்டரியாக இருந்தவர். அவரோட கடந்த ஒரு ஒரு ஐ ரெண்டாயிரத்தி ஆ ஏ எட்டுலேருந்தே வந்து தொடர்பில் இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அவர் இப்போ இறந்துட்டார். அவர் அதில் மட்டும் இல்லாமல் அவருக்கு கீழே இருந்த அனில் சாஸ்திரி, சுனில் சாஸ்திரி இவங்களோட தொடர்பில் இருந்தவங்களும் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து இப்போ இந்த போர்போஸ் இந்த இப்போ இப்போ இது சொல்கிறீங்க இல்லையா, அந்த வெளிநாட்டுகளுக்கு பணம் ஸ்டா ஸ்டா ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க சுவிஸ் வங்கியில் போலி எது எது
மானிட்டைசேஷனுக்கு அப்புறம் வரலையா அதெல்லாம்? இன்னும் பண மதிப்பிழப்புக்கு பிறகு இன்னும் வரலையா? கருப்பு பணத்தை கொண்டு வர்றதுக்காக தானே பண மதிப்பிழப்பே.
இல்லை இல்லை அதை தான் நான் சொல்ல வரேன். எங்கே ப்ராப்ளம் நடந்திருக்கு அப்படின்றத தான் சொல்ல வரேன் உங்களுக்கு. எப்படி எப்படி ஐஎம்எஃப்லேயும் வேர்ல்டு பேங்க்லேயும் வாங்கின லோன் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பீகார், குறிப்பாக பீகார், யூபி, இந்த ம மத்திய பிரதேசம், இங்கே ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் தலைவர்கள், குறிப்பாக தென் மாநிலங்களும் இதெல்லாம் நடந்திருக்கு. அவங்க கொடுக்கக்கூடிய லோன்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து வச்சுக்குவாங்க. எல்லாமே வந்து வெள்ளை அறிக்கையே சப்மிட் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு ஆட்சியை நீங்கள் நடக்கும்போதும் பாருங்களேன், இப்போ கடந்த ரீசெண்டாக இல்லை இல்லை நான் தமிழகத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன்.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்து தண்டிக்கப்பட்டு எதுவுமே நடக்காத ஒரு விஷயத்த ஒரு மணி நேரம் எல்லாரும் பேசினதுக்கு அப்புறம் நீங்க அதை சொல்லிட்டு இருக்கீங்க.
ஒவ்வொரு ஆட்சியும் வெளி இல்லை நான் சொல்லி முடிச்சிடுறேன். இல்லை இல்லை நான் அதாவது நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்ப விரும்புறது என்னென்னா, ஒவ்வொரு ஆட்சியும் திமுக மாறி அதிமுக அப்படி மாறி மாறி வரும்போது ஒவ்வொரு ஆட்சி முடியும் போது என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, கஜானா காலி, வெள்ளை அறிக்கை எங்களை அவங்க வெள்ளை அறிக்கை பார்த்தா யாரும் கேட்கவே மாட்டாங்க. பாமக வந்து நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க, வெள்ளை அறிக்கையை சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க மாட்டேங்கிறீங்க, கஜானா காலியாகி போச்சு. இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் திமுக இருந்தாலும் அதிமுக கஜானாவை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
இந்த அரசு ஒரு வெள்ளை அறிக்கை, அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் வந்து
இந்த கஜானால காலியான பணம்லாம் எங்கே போச்சு?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சுவிஸ் வங்கியில தான் போய் தூங்கிட்டு இருக்கு.
தாக்கல் செஞ்சாரு.
இதுதான் உண்மை. அந் அப்போ நான் பழக்கப்பட்ட
இல்ல சார், அதாவது இப்ப நீங்க சொல்றீங்கல்ல சுவிஸ் வங்கியில இருக்காங்கிறதுக்கு உடனே ஆதாரம் கேட்கல. பண மதிப்பிழப்பே அதுக்கு தானே கொண்டு வந்தோம், கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு தானே கொண்டு வந்தது
இல்லை இல்லை பத பண மதிப்பு இழப்புன்றது வந்து எதனால் நடந்ததுன்னா, இப்போ வந்து இப்போ இந்த ஒரு ஸ்கேம் ஒன்று, இந்த பிரிண்டிங் மிஷின்லாம் சேல் பண்ணாங்க, பழைய காலத்து பிரிண்டிங் மிஷின்லாம். அதை வந்து ப சிதம்பரம் லாரி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கேம், அதை நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். அந்த ஸ்கேமில் வந்து இந்த பிரிண்டிங் மிஷின் எல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு விற்றுருக்காங்க.
சார். நீங்க இருக்கிற ஸ்கேம் நிறைய ஸ்கேம்ஸ் இருக்கு சார். நீங்க ஓடிடிலே போனீங்கன்னா நிறைய ஸ்கேம்ஸ் இருக்கு.
இப்போ பா இல்லை இல்லை இந்த மாதிரி வந்து இந்த பிரிண்டிங் மிஷின்லாம் ப பிரிண்ட் ஆன பணம் எல்லாமே
எல்லா ஸ்கேமையும் பார்க்கலாம், படிக்கலாம். ஆனால் பத்து வருஷம் ஆட்சியில நடவடிக்கை எடுத்தது என்னதோ அதை வச்சு தானே சார் பேச முடியும்.
இல்லை இல்லை அதை தான் சொல்ல வரேன் மேடம். உங்களுக்கு இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். டிமானிட்டைசேஷன் எதற்கு கொண்டு வரப்பட்டதுன்னா, அங்கே தவறுதலாக அச்சிடப்பட்டு நேபாள் பார்டர் வழியாக, ப பர்மா பார்டர் வழியாக, பங்களாதேஷ் பார்டர் வழியாக எப்படி வந்து நீங்கள் பிஎஸ்எஃப்க்கு டிஜி இன்ஸ்ட்ரக்ஷன் டி டிஜி கொடுக்குறாரோ அங்கே பார்டரை திறந்து விடுங்க, அவங்க ஓட்டு போடும் போதும் சரி, இந்த மாதிரி பணம் உள்ள கள்ளப்பணம் உள்ளே வரும்போதும் சரி. இது வந்து இங்கே மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு டிஜியே எக்ஸ் டிஜி பதிவே பண்ணியிருக்காரு. ஹோம் மினிஸ்டரே எனக்கு சொல்லியிருக்காரு, இந்த பார்டரை திறந்து விடுங்க, எலெக்ஷன் நடக்குது, அங்கே இருக்க க கள்ள ஓட்டுகள்லாம் இங்கே வரட்டும், அப்போ அந்த மாதிரிலாம் பதிவுகள்லாம் இருக்குது.
சரி, அப்பெல்லாம் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் ஆக்ஷன் எடுத்தது என்ன
ஆகையினால இது இது வந்து நான் முக்கியமான விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ சொன்னார் அவர் வந்து மன்மோகன் சிங்கிங் ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. கிராஸ் நேஷனல் இன்கம், அடிப்படை தேசிய வருமானம் ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டு.
டாக்டர்? நேரம் தரேன் டாக்டர் உங்களுக்கு.
நல்லா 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 கே கேட்டுக்கோங்க. அடிப்படை த தமிழ் மக்களுக்காக நான் சொல்ல, அடிப்படை கிராஸ் நேஷனல் இன்கம், அடிப்படை ஆண்டு வருமானம் ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டு எஸ்டிமேட்டட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது லட்சம் கோடி. ஆனால் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது பீரியடில், கொரோனாவுக்கு முன்னாடியான பீரியடில் நூற்றி முப்பத்தொம்போது புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி. அதில் வந்து என்ன வளர்ச்சி சொல்லியிருக்காங்கன்னா ஆறு புள்ளி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு in comparison to the growth of seven point two percent G D P அப்படின்றத ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் அப்படின்றத சுட்டி காட்டியிருக்காங்க.
மூணு ரெண்டு லட்சம் கோடி சார், புள்ளிக்கு அப்புறம் மூணு ரெண்டு லட்சம் கோடி சார் அது.
பெர் கேபிட்டா இன்கம் நான் சொல்கிறேன் நான் அந்த பாயிண்ட்
சார். இவ்வளவு டேட்டாவை நீங்க சொன்னீங்கன்னா சாமானியர்களுக்கு என்ன புரியும்?
இல்லை, அவர் ஒரு டேட்டா சொல்லியிருக்காரு மன்மோகன் சிங் பீரியட்.
ஒரே கேள்வி, நிவாரண நிதிக்காக அவங்க ஒரு போராட்டம் பண்றாங்க, அதுக்கு உங்க பதில் என்ன சார்?
இல்லை
நிவாரண நிதிக்காக போராட்டம் பண்றாங்க, அதுக்கு உங்க பதில் என்ன?
இல்லை நிவாரண நிதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நேஷ்னல் டிசாஸ்டர் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் அதனோட தலைவர் வந்து இந்த வந்து விசிட் பண்ணார் இல்லையா, சீஃப் மினிஸ்டரோட உட்காந்து மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்காரு. அவங்க கேட்குறது என்னென்னா பத்தொம்போது ஆயிரம் கோடி ரூபாய் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான இவங்க வந்து வந்த அந்த டீம் வந்து அவங்க வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து இவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு சிஎம். இதெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க வந்து ஆடிட் பண்ணி உண்மையிலே என்ன நடந்திருக்கு கள நிலவரம் அப்படின்றத, எத்தனை ஸ்கூல்கள் கட்டணும், எத்தனை ரோடுகள் போகணும், எத்தனை பிரிட்ஜ்.
டாக்டர் என்ன சொல்றாருன்னா, சாவ கிடக்கிறவங்களுக்கு இன்னைக்கு காசு கொடுக்கறதுக்கு பேர் தான் நிவாரணம். நீங்க ஆடிட் பண்ணி இந்த பணம் எப்படி ஸ்ட்ரீம்லைன் ஆகுதுன்னு ஸ்க்ரூட்டினி பண்ணி கொடுக்கறதுக்கு பேர் நிவாரண தொகை இல்லை, அது பட்ஜெட்ல அலோகேட் பண்றது சார் ஃபண்டு.
இல்லைங்க, அதுக்கு தான் வந்து அதுக்கு தான் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிட்டாங்கல்ல. இல்லை இல்லை, அது டெம்பரரி ரிலீஃப்.
அதுக்கு கூட அட்வான்ஸ் பண்ணி வைக்கிறாங்க எஸ்டிஆர்எஃப்ல, அப்படி ஒரு எமர்ஜென்சி வந்தா கொடுக்கணுங்கிறதுக்காகன்னு. ஆனா நீங்க வந்து ஆடிட் பண்ணி அலோகேட் பண்ணி
ஆமாங்க, ஒரு உதாரணம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, இந்த கேரளாவில் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. பிப்ரவரி இருபது இருபத்தி மூணில் நம்ம பிரே பார்லிமெண்ட்ல நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம், இல்லை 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 நான் பிரேமச்சந்திரன் எம்பி வந்து கேள்வி கேட்குறாரு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கேரளாவுக்கு கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்கவில்லை.
எப்படினாலும் நான் ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு நான் சிங்குக்கு போயிருவீங்க எங்கேயாவது.
அதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்களை பதில் கொடுத்துருக்காங்க. You are not submitted accountant general certificate. ஒவ்வொரு காம்பன்சேஷனுக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது பத்தொம்போது இருபது இருபது இருபத்தொன்னு இந்த நான்கு ஃபினான்ஷியல் இயருக்கும் வந்து அக்கௌண்டன்ட் ஜெனரல் சர்டிபிகேட்டே கொடுக்கல.
சரி சார், தமிழ்நாடு இப்ப சப்மிட் பண்ணலன்னு சொல்ல வரீங்களா? இல்ல, இது நீங்க சொல்ற பதிலு ஒரு நீங்க நாலு இங்கிலீஷ் பேப்பர்ல ரொம்ப ஓப்பனா சொல்ற சரவண பெருமாள், நீங்க டெய்லி என்ன பண்றீங்கன்னா என்ன கேள்வி கேட்டாலும் நீங்க வேற வேற கொஸ்டின் பேப்பர்ல ஆன்சர் எழுதிட்டு வர்ற மாதிரி எல்லா பேப்பர்ல இருந்து நியூஸ் பேப்பர்ல இருந்து எடுத்துட்டு வரீங்க.
ஏஜி சர்டிபிகேட் கொடுக்காம எப்படி கொடுப்பாங்க எல்லாத்துக்குமே? இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் கேளு. ஆமா, இல்ல அவர் சொன்னதுக்கான பதிலை நான் சொல்ல வேண்டாமா? இல்ல அவர் சொல்றார் இல்லையா, மன்மோகன் சிங்கை கம்பேர் பண்ணி.
அவர் இப்ப தமிழ்நாடு நீங்க சொல்ற மாதிரி அந்த சர்டிபிகேட்டை கொடுக்கலையா?
இல்ல இல்ல கேரளாவை வச்சு சொல்லியிருக்காங்க.
ஆ அது எப்படி சார் இதுக்கு பதிலாகும்?
இல்ல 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 நான் இப்ப கேரளால தானே அவங்க தானே ஆரம்பிச்சிருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு ஏன் பணம் கொடுக்கலன்னு கேட்டா கேரளா இப்படி ஒண்ணு அனுப்பி இருக்கிறாங்க அப்படின்றீங்க.
இப்ப கேரளால தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு இங்க அல்வா கொடுக்குற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இப்போ உண்மையிலே அல்வா யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தமிழக பக்கத்தில் போய் கேட்டிங்கன்னா எல்லா பக்கத்துலையும் அவர் சொல்லுவாங்க.
ம் ம்
அங்கே ஒரு பாட்டு போட்டு ஆட்சியை பிடிச்சாங்க, அந்த பாட்டுக்கு ஒரு ஆப்போசிட் பாட்டு ஒன்று சொல்லுவாங்க.
ம்
இதுதான் வந்து அந்த பாட்டாக இருக்கும், அதில் அல்வாவும் சேர்ந்து வரும்.
ம் ம்
புரியுதுங்களா? ஆகையினால இதை நான் வந்து கொச்சைப்படுத்த விடுறேன். அவங்கவுங்க விஷயம், அவங்கவுங்க இப்போ பிரச்சாரம் பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா,
கேட்டது சிம்பிள் கேள்வி சார். அதற்கு தமிழ்நாடு வந்து இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு கேரளாவுக்கு சொன்ன பதில் எப்படி சார் எப்படி நமக்கு பொருந்தும்?
இல்லை இல்லை நான் அது ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டேட்டாவும் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழகத்துக்கு சேர வேண்டிய நிதி நிதிகளை வந்து ஜிஎஸ்டி நிதிகளை வந்து என்ன கொடுக்கணுமோ எல்லாமே இயர்லியாக ரிலீஸ் பண்ணியாச்சு. அதுக்கு இப்போ வந்து இந்த செக்ரட்டரி ஜிஎஸ்டி செக்
அப்ப இந்த டேட்டா இப்ப இவ்வளவு நேரம் பேசின டேட்டாலாம் தப்பா?
எது
இப்ப வந்து டாக்டர் பேசுனது, நான் குறிப்பிட்டு பேசினது, மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் பேசின அந்த டேட்டாலாம் தப்பான டேட்டாவா?
இல்லை, அதை தான் அவங்க வந்து எல்லாமே திரிக்கப்பட்ட டேட்டா வந்து நான் நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே கொடுக்கப்பட்டு இருக்க டேட்டா வந்து வேற, பிஐபியில் கொடுக்குறாங்க ஒரு டேட்டா.
அது அது எப்படி சார் ஒரு மாநிலங்களவையில பிரசன்ட் பண்ற டேட்டா எப்படி சார் திரி திரிக்கப்பட்ட டேட்டாவா இருக்கும்?
இல்லை இப்போ இது இந்த டேட்டா தப்புன்றீங்களா?
சரி, இரு நீ இருபத்தாறு காசு தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்கிறது என்ன திருச்சி இவங்க குறைச்சி சொல்லிட்டாங்க?
சொல்லுங்க பார்க்கலாம்.
இங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு சொல்லுங்க. ஏன் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபாய் ரெண்டு பைசா கொடுக்குறாங்க, ராஜஸ்தானுக்கு எப்படி ஒரு ரூபாய் பதினாலு பைசா கொடுக்குறாங்க, மத்திய பிரதேசத்துக்கு எப்படி ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் எழுபது பைசா கொடுக்குறாங்கன்னு கேள்வி கேட்க மாட்டாங்களா மக்கள்?
இல்லை அதுதான் சொன்னார் அவர். நம்ம.